பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய தாய்மொழியாம் செந்தமிழுக்கு முதற்கண் வணக்கம். புதுமை பெண் என்ற அற்புத தலைப்பில் உங்கள் முன் எனது பேச்சு துவக்கம். பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஆன்றோர் வாக்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு, புண்ணுடையர் கல்லாதவர் என்பது திருக்குறள். வள்ளுவர் வாக்கிற்கிணங்க பெண்கள் கல்வி என்னும் ஒளி பெற்றால் நாடு செழித்தோங்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்றார் பாரதி. பாரதி கண்ட புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் யாருக்கும் அஞ்சாத நிலையும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் உடையவளாக இருக்க வேண்டும். புதுமை பெண் என்ற அக்கினி குஞ்சினால்தான் சமூகத்தில் உள்ள அனைத்து இன்னல்களும் துடைக்கப்படும் என்றார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. சங்க காலத்திலேயே புதுமை பெண்கள் இருந்ததற்கு சான்றாக ஔவையார், காக்கை பாடினியார், காவர் பெண்டு போன்ற பெண்பால் புலவர்களை உதாரணங்களாக கூறலாம். அன்றிலிருந்து இன்று வரை பெண்கள் சாதனை புரிந்துதான் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். பிரதம மந்திரியாக நீண்ட காலம் பதவி வகித்த ஒரே பெண் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மை அவர்கள். இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் சரோஜினி நாயுடு. இந்தியா ஒலிம்பிக்கில் எந்த பதக்கமும் பெறாத நிலையில் இந்தியாவிற்காக வெண்கல பதக்கத்தை வென்று கொடுத்தார் ப- பழுதூக்கும் வீராங்கனை கர்ணம் மல்லேஸ்வரி அவர்கள். ஒற்றை கால் போனால் என்ன, தன்னம்பிக்கை இருக்கிறதே என்று எவரெஸ்ட் சிகரத்தையே அடைந்த பெண்மணி அருணிமா சின்ஹா. இந்தியாவின் முதல் பெண் விமான ஓட்டி Indian Airlines captain Durga Banerjee என்று பெண்களின் சாதனை பட்டியல்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அடக்கி ஒடுக்கப்பட்ட பெண்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். படிக்கக்கூடாது என்று கூறியவர்கள் மத்தியில் பெண்களுக்காக போராடியவர் அவர். கடந்த மாதம் மார்ச் மாதம் தம் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களால் தொடங்கப்பட்ட திருமண உதவி திட்டம் புதுமை பெண் திட்டமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்திட்டத்தின் மூலமாக கல்வி கற்கும் பெண்கள் பலர் பயனடைந்து வருகின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இன்று அனைத்து துறைகளிலும் சாதனை புரிந்து வருகிறார்கள் என்று கூறினால் அது மிகையாகாது. எந்த ஒரு நாடு பெண்களின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதோ அந்த நாடு முன்னேற முடியாது. பாரதி கண்ட புதுமை பெண் இன்று புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். களையும் எடுப்போம், கணினி வேலையும் செய்வோம். களையும் எடுப்போம், கணினி வேலையும் செய்வோம். வயலுக்கு நீரும் இறைப்போம், வானிலே விமானமும் ஓட்டுவோம்.
விறகையும் வெட்டுவோம், வீணையும் வாசிப்போம், நெல்லையும் அறுப்போம், நேர்த்தியான ஆடையும் நெய்வோம், படிப்பையும் ஊது படிப்பையும் ஓதுவோம், அடுப்பையும் ஊதுவோம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கூறிய காலம் போய் இன்று பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதனை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். புதுமை பெண்கள் புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்மையை போற்றுவோம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.